Hello friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளோட இண்டிபெண்டன்ஸ்க்காக எத்தனையோ தலைவர்கள் வந்து போராடி நம்மளுக்கு இந்த இண்டிபெண்டன்ஸை வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட சுதந்திர போராட்ட தியாகிகள்ல ஒருவரான கொடிக்காத்த குமரன் அவர்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். பல்வேறு இன்னல்கள், உயிர் தியாகங்கள், போராட்டத்திற்கும் இடையே நம் அனைவருக்கும் சுதந்திரத்தை வாங்கி கொடுத்த தேச தலைவர்களை நாம் எப்போதும் மறக்கக்கூடாது. சுதந்திரம் வாங்குறதுக்கு பல்வேறு வீரர்கள் மற்றும் தலைவர்கள் தங்கள் இன்னுயிரை அர்ப்பணித்ததன் மூலமாகவே கிடைக்கப்பட்டுள்ளது. அப்படி இன்னுயிர் நீ தலைவர்களில் ஒருவரான கொடிகாத்த குமரன் பற்றி இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். இந்திய விடுதலை போராட்ட தியாகியான திருப்பூர் குமரன் ஈரோடு மாவட்டம் சென்னிமலையை சேர்ந்த நாச்சிமுத்து கருப்பாயி தம்பதியினருக்கு முதல் மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் நாலாம் தேதி பிறந்தார். குடும்ப சூழ்நிலை காரணமாக படிப்பை பாதியிலே முடித்துக்கொண்டு நெசவு தொழிலை செய்து வந்தார். நெசவு தொழிலில் போதிய வருமானம் இல்லாத காரணத்தினால் அங்கிருந்து திருப்பூருக்கு இடமாறியிருக்காங்க. அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் தனது பத்தொன்பதாவது வயதில் பதினான்கு வயது உடைய ராமாயி என்பவரை மணமுடித்தார். இளம் பருவம் முதலிலே நாட்டுப்பற்று மிக்கவராக திகழ்ந்திருந்திருக்கிறார். காந்திய கொள்கைகளில் ஈடுபாடு கொண்டிருந்த அவர் திருப்பூரில் நடக்கும் போராட்டங்களில் கலந்து கொண்டு தலைமையேற்று வழிநடத்தியிருக்கிறார். மகாத்மா காந்தி அவர்களின் கொள்கையில் அதிக ஈடுபாடு கொண்ட குமரன் நாட்டு விடுதலைக்காக காந்தி அறிவித்த போராட்டங்களில் கலந்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி பத்தாம் தேதி அன்று நடந்த ஆங்கிலேய அரசுக்கான எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்ட போது ஆங்கில அரசின் காவல்துறையால் தடியடிக்கு உள்ளானார். இளைஞர் கூட்டம் முழுவதும் வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்னும் முழக்கத்தை எழுப்பியது. அப்பொழுது காவலர்கள் குமரனை கீழே தள்ளி அவர்கள் அணிந்திருந்த பூட்ஸ்காலால் அவரை மிதித்தனர். காவலர்களால் தாக்கப்பட்டு தடியடிப்பட்டு மண்டை பிளந்த நிலையிலும் வந்தே மாதரம் என்று வீரம் முழக்கம் இட்டு கீழே சரிந்து விழுந்தார் குமரன். உயிருக்கு போராடி கொண்டிருந்த நிலையிலும் அவர் தன் கையில் இருந்த கொடியை கீழே விடாமல் உயர்த்தி பிடித்தவாறே கிடந்தார். இதனால் தான் கொடிகாத்த குமரன் என்று அழைக்கப்பட்டார். பின்னர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த குமரன் ஜனவரி பதினொன்னில் உயிர் துறந்தார். இதனால் இவர் கொடிகாத்த குமரன் என்று பேரன்போடு மக்களால் அழைக்கப்பட்டது. அவரது மரணம் இளைஞர்களுக்கிடையே சுதந்திர வேட்கையை வெகுவாக தூண்டியது. தன் இளமை பருவ காலத்திலே தன் உயிரை தன் தாய் நாட்டிற்காக இழந்த திருப்பூர் குமரன் மறைந்த ஒரு மாதத்திற்குள் திருப்பூர் வந்த மகாத்மா காந்தி அவரது குடும்பத்திற்கு ஆறுதல் கூறினார். முன்னாள் முதல்வர் காமராஜர் அவர்கள் உயிருடன் இருந்தவரை குமரன் குடும்பத்தினருடன் அவ்வப்போது தொடர்பு கொண்டு விசாரித்து வந்துள்ளார். சுதந்திர போராட்ட தியாகி கொடிகாத்த குமரனுக்கு தமிழ்நாடு அரசு அவரது தியாகத்தை போற்றும் வகையில் திருப்பூரில் திருப்பூர் குமரன் நினைவகம் ஒன்றை அமைத்துள்ளது. இங்கு நூலகம், படிப்பகம் ஆகியவை செயல்பட்டு வருகின்றன. மேலும் இந்திய சுதந்திர போராட்ட வீரர்களின் படங்கள் வரைந்து பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி குமரனின் நூறாவது பிறந்த தினத்தை சிறப்பிக்கும் வகையில் சிறப்பு நினைவு தபால் தலையை இந்திய அரசு கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் வெளியிட்டது. நம் நாட்டின் விடுதலைக்காகவும் தேசத்தின் கொடிக்காகவும் உயிர் துறந்த திருப்பூர் குமரன் போன்றவர்களின் உயிர் தியாகத்தால் தான் நாம் இன்று சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம திருப்பூர் குமரன் அவர்களை பத்தி நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஒரு வீடியோல உங்களை மீட் பண்றேன். பாய்.